வணக்கங்க. நம்ம பூமிக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அழிவை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இதை இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சூரிய புயலானது இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வாக்கில் அடிக்க இருக்குது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு டைம் அந்த சூரிய புயல் வந்து நியூராலிங்க் சேட்டலைட்லாம் வந்து பாதிப்படைஞ்சு நிறையா சேட்டலைட் கீழே விழுந்தது பூமியில், நிறைய தகவல் தொடர்புகள் பாதிக்கப்பட்டது. இப்போது வலிமை வாய்ந்த சூரிய புயல்னு எது சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் வெரிக்டன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு வந்து கரீபியன் தீவு பகுதிகளில் ரொம்ப அதிகமாகவே நடந்தது. தந்தி தந்தி சேவைகள்லாம் பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு நைட்டு வேலையிலே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பகல் மாதிரியே அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுதான். நைட்டு இப்போ படுக்க போனவங்கெல்லாம் ஓ விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்படி ஒரு நிகழ்வுகள் நடந்ததாக வரலாறு சொல்லுது. அப்படி ஒரு எஃபெக்ட் வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரப்போகுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இதோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, செயற்கைக்கோள் பாதிப்படைஞ்சு நிறையா விழுகும், தகவல் தொடர்புகள் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் புவியோட காந்தப்புலத்தில் மிகப்பெரிய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறாங்க. புவியோட காந்தப்புலத்தை மையமாக வச்சு தான் திமிங்கலம், பறவைகள், நிறைய உயிரினங்கள் வாழுது. ஏன் மனிதனோட மூளை கூட புவியோட அந்த காந்தப்புலத்தோட தொடர்பு வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூரிய புயல் அதிவேகத்தில் தாக்குச்சு, ஒருவேளை ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா புவியோட காந்தப்புலத்தில் மாறுபடுவது வருவது மட்டுமல்லாமல் தகவல் தொடர்புகளில் பாதிப்புகள் வருவதோடு மட்டுமல்லாமல் மனிதனுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அபாயமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம செயற்கைக்கோளோட உதவியோடு தான் தகவல் தொடர்புகள் பரிமாறிட்டுருக்கோம். நிறைய வேலைகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் மூலியமாக தான் நடக்குது. ஆக ஒட்டுமொத்த உலகமும் ஸ்தம்பிச்சு நிற்கக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த சூரிய புயல் உருவாக்குகிறது. அப்படி ஒரு நிலை நம்மளோட பூமியை தாக்க வேணாம்னு சொல்லி எல்லாரும் இறைவனை பிரார்த்திப்போம். ஆனால் இந்த நிகழ்வு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.